வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு காணொளியோட யாழ் பல்கலைக்கழகத்திலேருந்து சிவராத்திரியை முன்னிட்டு மாணவர் ஒன்றியத்தால் வவுனியாவில் இருக்கிற தமிழர்களின் சொத்தான வெடுக்குநாறி மலைக்கு போயிருந்தோம். வவுனியா நெடுங்கேணி ஒழுமடு என்ற இடத்துல இடம் இருக்குது. காட்டுக்குள்ளே நிறைய தூரம் நடந்து போய் தான் இந்த இடத்துக்கு போகலும். என்னென்னா காட்டு பாதை என்னபடியாக எந்த பெரிய வாகனங்களும் இதுக்குள்ளே போகாது. இந்த பிரதேசத்தில் வசிக்கிற மக்கள் உழவு இயந்திரங்களை பயன்படுத்தி தான் மலைக்கு வந்திருந்தவை. நாங்களும் மெயின் ரோட்டில் பஸ்ஸை நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு ஒரு ஒரு மணித்தியால தூரத்துக்கு நடந்து போக வேண்டி இருந்தது.
விடுங்க, நான் உங்களை கேப்சர் பண்ண. எஸ், புளியங்கா. அண்ணா இங்க இருக்கு, இங்க இருக்கு. ஒத்தையடி பாதையில தாவி அப்படி எட்டி பாருங்க தோழி. ஹலோ எக்ஸ்கியூஸ், எட்டி பாருங்க. ஓ, காடு மலை எல்லாம் தாண்டி தான். ஐயோ வேணாம், சாரியை கட்டிக்கணும். சர்க்கஸ் எல்லாம் காட்டணும். கொஞ்சம் சுரடி.
மழை பெய்த காரணத்தினால இந்த இடம் முழுக்க ஒரே சேறாக இருந்தது.
ஏ எங் ஓ என்ன நடந்த? ஐயோ, அட்டாச் ಮಾಡಿ அட்டாச் சொல்லுங்க. இது கூட.
நிறைய தூரம் இப்படி சேரும் சகதியும் தாண்டி போக வேண்டியிருந்த காரணத்தினால் அந்த பிரதேசவாசிகள் எங்களுக்கு உழவு இயந்திரத்தில் எங்களையும் ஏற்றி கொண்டு போய் உதவி செஞ்சு விட்டவே.
Hello friends.
போன் கவனம் செருப்பு போல போகுது. கொஞ்சம் கஷ்டமாவா? ஐயோ
இதோட பேசுறீங்களா? நீங்க சொல்லாவிட்டா கூட பரவாயில்ல, நீங்க சொன்ன உடனே நான் எப்ப வெளியில வருவீங்க?
இவ்வளவு தூரம் நடந்ததுல நான் தான் வாங்கியிருப்பேன். ஓ உமக்கு சாரியை கலட்டிட்டு நான் வந்துடுறேன். சாரி கட்டிட்டு என்ன நானே அடி டக்குனு டக்குனு போயிட்டா உள்ள வந்துட்டா
இந்த புள்ள பாவம் வேலையில மல்லிகை பூ தர மாதிரி எல்லாம் இருக்கு. ஏ மாசு குட்டியெல்லாம் வருதா? கவனம். ஓ
விழுந்துட்டா.
சரி இல்ல
அண்ணா பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க.
அண்ணா தனியா போக மாட்டேன் சொல்லிட்டு அப்படியே இருந்துதான்
ஐயோ கடவுளே. ஐயோ நல்ல காலம்டா. காட்டு மல்லி பூத்து. ஏய் வந்துட்டோம் ப்ரோ, அங்க பாரு.
வந்துட்டேன் வந்துட்டேன். வெடுக்குநாறி எங்கள் சொத்து என்ன கத்துறேன்.
சோமண்ணா இப்ப இங்க வந்த ஐயோ இப்ப சரி. சரி தம்பியாரோட இருக்க மாட்டேன் தரப்பாங்க. ஆ நடந்துருவாங்களா நம்ம உட்கார. அப்ப இது என்ன இடம்? இது பூசணி இதான் மூலஸ்தானம் போல. இதான் பூசை மூலஸ்தானம்.
இது மலை அடிவாரத்தில் இருக்கிற கோயில். இனித்தான் நாங்கள் மலையேறி போய் அந்த சிவலிங்கம் இருக்கிற இடத்த பார்க்கணும். அந்த மலைப்பாதை நாங்கள் கடந்து வந்த பாதையை விட சரியான கஷ்டமான பாதையாக இருந்தது. மழை காரணமாக அந்த கரும்பாறைகள் எல்லாம் வழுக்க வழுக்கிட்டு
வழி நெடுக காட்டு மல்லி பூத்திருக்கும் யாரும் மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச வானம் நீ பாடும் கீதம் பௌர்ணமி இரவு பனி விழும் காடு அங்கால. ஐயோ
ஆ இதைத்தான் சொல்லி இருக்கிறாவா? தாக்கமா தெரியும் தாக்கமா ஒரு ஆளு.
ஏய் தாக்கு மாமல அப்புறம் என்ன? அனுஷா திரும்பி உங்களை எடுக்கவா? குரூப்ல சோமா நான் அனுப்புவேன். இதுக்குள்ள எல்லாம் போயிட்டு ஆகணுமா? இப்ப பாருங்க
ஒரு பாறையிலிருந்து இன்னொரு பாறைக்கு ஏறுறதுக்கு வெறும் சட்டப்பலகைகள் மாத்திரமே பயன்படுத்தப்பட்டிருந்தன. அது மாதிரி சட்டப்பலகைகளையும் கயிறையும் வச்சுக்கொண்டு தான் அந்த ஒவ்வொரு குன்றிலேருந்து அடுத்த குன்றுக்கு போக வேண்டிய தேவை இருந்தது.
இந்த இதில் ஒரு கோயிலுக்கு பார்த்தோம் போனோம். ஏறு
பாதைகள் எவ்வளவு கரடு முரடாக இருந்தாலும் நிறைய பேர் அந்த சிவலிங்கத்தை பார்க்கறதுக்காக இவ்வளவு கஷ்டத்தை மீறி அங்கே மேலே வந்திருந்தவே.
பின்னால இருந்து விழுந்துடாதீங்க ப்ளீஸ். சிவனை கொண்டு வந்து இப்படியான இடங்களே தான் வைப்பாங்க. ஓ, அந்த திருகோணமலையிலயும் ஒரு இடத்துல இப்படித்தான் சிவனை பார்க்க போக வேண்டியது.
ஜூடி காலைல வருமா? என்ன பேர்?
அச்சோ, அக்கா அக்கா
ஏறமா ஏறமா பயப்பட பின்ன பின்ன நான் ஏறு.
சாரி சாரி கலந்து ஏய், என்ன இது வழுக்குது?
பார்த்து வாங்க, இங்க வாங்க. நாங்க ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயர் தான்.
நீங்க? ஐயோ,
சிவலிங்கத்தை இந்த இடத்துல பார்த்தது ஒரு புதிய உணர்வை தந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாரும் சிவபுராணத்தை பாடிட்டு அங்கேருந்து வெளிக்கிட்டோம். நாங்கள் கீழே வர்ற சந்தர்ப்பத்தில் தான் அடிவாரத்தில் இருந்த அந்த குருக்களால் மேலே பூசை செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது.
விட மோசமா இருக்கு. பாதையே இல்லை இருக்கு.
டைம்
போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவா வீடியோ பார்த்து.
இது தாஜ்மஹால் குடையொன்னு குடையொன்னு தாகிலியே.
சாப்பாடு முடிச்சுடா.
இந்த பிரதேச மக்களால் எங்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த காட்டுக்குள்ளே, இந்த மலைக்குள்ளே கஷ்டப்பட்டு சமைச்சு தந்ததுக்கு அவைகளுக்கு நன்றியை சொல்லிட்டு நாங்களும் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த இடம் தமிழர்களுடைய தொல்லியல் சின்னமாக பார்க்கப்படுகிறது. கடந்த வருடங்களை விட இந்த வருடம் சிவலிங்கத்தை காண வந்த பக்தர்கள் அதிகம். இனி வரும் காலங்களில் இந்த இடம் மேலும் வளர்ச்சியடைந்து சிவலிங்கத்தை பார்வையிடுவதற்கான வழிகள் வந்து சீராக அமைக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொளியை முடித்துக்கொள்கிறேன். நன்றி.